ஏன் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகணும்னு ஒரு போராட்டத்தை நடத்தணும்? போய் சாமி கும்பிடவா? இல்லை, இந்த சிஸ்டத்தை உடைக்க ஆலய பிரவேசம் அல்லது ஆலய நுழைவு போராட்டத்தை முற்போக்கு இயக்கங்கள், பெரியார் இது மாதிரியான கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இன்னைக்கு வரையும் கையில் எடுத்திருக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? கோயிலில் போய் பூஜை வைக்கிறது எங்கே தான் உரி எங்கள் உரிமை, அப்புறம் கோயிலில் வந்து நிர்வகிக்கிற உரிமை எங்களுக்கு, அப்புறம் கோயில் அதுக்கு இல்லை, கோயிலின் பெயரை சொல்லி அது கொடியவர்களின் கூடாரமாக இருக்கிறது. இது வந்து கலைஞருடைய வசனம். கோயில் கூடாது என்று சொல்லவில்லை, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த கொடியவர்களின் கூடாரமாக அது இருக்கு. அதை உடைக்காம இந்த பின்னாடி இருக்கிற விஷயங்களை மாற்றவே முடியாது. இன்னொன்று, கேள்விக்கு அப்பாற்பட்டவர்களாக அவர்கள் வைக்கப்படுகிறார்கள் இந்த சிஸ்டத்தில். கோயிலோ கோயிலை நிர்வகிப்பவர்களோ அல்லது கோயிலுக்குள்ளே நான் எதை வேணாலும் செய்வேன், நீ வந்து என்னை கேள்வியே கேட்க முடியாது அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை யார் கொண்டு வந்தா? மக்களால் கேள்வி எழுப்ப முடியாத ஏதாவது ஒரு இடம் இருக்கா? அப்போ அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குன்னா அது ரொம்ப டேஞ்சரு. கடவுளின் பெயரால் சாமானியர்களை ஒடுக்குவதும், சாமானியர்களை பாலியல் சுரண்டல் செய்வதும், சாமானியர்களை முட்டாளாக்கி அவர்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டுவதும், சாமானியர்களை வைத்து தனக்கான அதிகாரத்தை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதும் அப்படின்றத அந்த சிஸ்டம் கற்றுக் கொடுக்குற விஷயம். ஸோ இது மாதிரி இந்த கோயில் மட்டும் இல்லை, இது மாதிரி இந்தியா உலகம் முழுவதும் இருக்கிற பல்வேறு மதத்தினுடைய கோயில்களுக்குள்ளும் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்றதையும் மறக்காம பதிவு பண்ணணும்.